விடுகதை போட்டார் படிக்காத பரமசிவம். மெத்த படித்த பந்தா பரமசிவத்திடம். போட்டியில் தோற்று போனால் படித்தவர் என்பதால் உங்களுக்கு 100 ரூபாய் பந்தயம், படிக்காதவர் என்பதால் எனக்கு 50 ரூபாய் பந்தயம் கராராக தந்துவிட வேண்டும். சரிதானே? சரி, படிக்காதவர் தானே, அப்படி என்ன அறிவோடு கேட்டுவிடப் போகிறார்? சரி என முடிவானது. விடுகதையை போட்டார் படிக்காத பரமசிவம். 3 காலால் நடக்கும், 5 இறக்கைகளால் பறக்கும், அது என்ன? படித்த பந்தா பரமசிவம் தலையை சொரிந்தபடி யோசித்தார். விடை தெரியவில்லை. விடுகதையை மீண்டும் போட்டார் படிக்காத பரமசிவம். 3 காலால் நடக்கும், 5 இறக்கைகளால் பறக்கும், அது என்ன? படித்த பந்தா பரமசிவம் இப்போது மூளையை சொரிந்தபடி யோசித்தார். விடை தெரியவில்லை. அது என்ன? 3 காலால் நடப்பது, 5 இறக்கைகளால் பறப்பது? படித்த பரமசிவம் தலையை சொரிந்தபடி பதில் தெரியலையே என்று ஒத்துக்கொண்டார். 100 ரூபாய் பந்தய பணத்தை கொடுத்து விட்டார். சரி, நீ சொல்லு என்று சரணாகதி அடைந்து விட்டார். பணத்தை வாங்கி கொண்ட படிக்காத பரமசிவம் இப்படி சவடாலாய் சொல்லிவிட்டு வாங்கிய 100 ரூபாயிலிருந்து 50 பந்தய பணத்தை எடுத்து கொடுத்து விட்டு பந்தாவாக நடையை கட்டினாராம். அந்த 3 காலால் நடப்பது, 5 இறக்கைகளால் பறப்பது எனக்கும் தெரியாதே. ஊம குசும்பு பண்ணாம விடாது ஊரக குசும்பு. அவ்வப்போது இப்படி நக்கலடித்து நாரடிக்கத்தான் செய்யும். கீரை வடை, ஆம வடை, ஓட்ட வடை, நான் சொல்ல போறேன் சொல்ல வடை. சொல்லட்டா? வெளியில சொன்னாலாம் விரதம் ஒண்ணு, கையில நாரிச்சான் கருவாடு. சிறுமலைய சுத்துற சின்னாத்தாளுக்கு மணவரைய சுத்த மயக்கமா. சாமியே சைக்கிள்ல போவதான், பூசாரிக்கு புல்லட்டு கேக்குதான். அக்கப்போர் பிடிச்ச நாயி வைக்க போர்ல படுத்துக்கிட்டு தானும் திங்காதான், திங்கிற மாட்டையும் திங்க விடாதான். நாட்டாம செய்யுதான் ஆட்டு புழுக்க, கணக்கு பாக்குதான் கட்ட விளக்குமாறு. கூட வந்த பெருச்சாளி கூடைய தூக்கிட்டு ஆடிச்சான், பார்க்க வந்த பெருச்சாளி செருப்பை தூக்கிட்டு ஆடிச்சான். பூவுள்ள மங்கையாம் பூங்கொடியாம், போற இடமெல்லாம் செருப்படியாம். அதிசயமான ஊர்ல புள்ள பத்துச்சான், அது தொப்புள் கொடியா இருக்கிறதுக்கு கப்பல் ஏறிச்சான். எப்படி நம்ம ஊர் சொலவடைய நல்லா இருக்கா?